Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வந்த படங்கள்ல ஜெயித்த படம் எது, தோல்வி பெற்ற படம் எது, வென்றது யார், இந்த வார படங்கள்ல வென்றது யார், அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வந்த படங்கள் லால் சலாம், இமெயில், அதுக்கப்புறம் lover. இந்த படம் ஒவ்வொரு படத்தோட ரிவ்யூமே வந்து பார்த்தீங்கன்னா kuttyma tamil tv சேனலில் வந்திருக்கும். அதுக்கும் நீங்கள் வந்து பெரிய அளவில் ஆதரவு எனக்கு தெரிவிச்சிங்க. இதில் எது நம்பர் ஒன், இது எது நம்பர் டூ, எது நம்பர் த்ரீன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லால் சலாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போகிறது தான், செகண்ட் ஹாப்பும் போகிறது தான். படம் வந்து சுமாரான படம் தான். lover அதே மாதிரி தான். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஹீரோ ஹீரோயின் பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க படம் முழுவதும். அது அது படமும் ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போகிறது தான், செகண்ட் ஹாப்பும் போகிறது தான். அதுவும் சுமாரான படம் தான். இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நல்ல கதை, பட் திரைக்கதையில இயக்குனர் எஸ் ஆர் ராஜன் வந்து சொதப்பிட்டாரு. அதுவும் வந்து சுமாரான படம் தான். ஆக மொத்தத்துல இந்த பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த படங்கள் இந்த மூணு தமிழ் படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கிட்ட வந்து சரியா போய் சேரலை. திரைக்கதை சரியான திரைக்கதை இல்லை, சரியான கதை தேர்வும் இல்லாததுனால இந்த மூன்று படங்கள் இந்த வாரத்துல வந்து ஜெயிக்கலைன்னு தான் சொல்லணும். போன வாரம் வந்த வடக்குப்பட்டி ராமசாமி, சந்தானம் அவர்கள் நடிப்புல வந்த வடக்குப்பட்டி ராமசாமி படம் தான் இந்த வாரமும் நிறைய திரையரங்குகள்ல வந்து போய்கிட்டே இருக்கு. இந்த வாரம் கண்டிப்பா எல்லா ஊர்லயுமே அந்த படம் தான் ஹவுஸ்ஃபுல்லா போவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர இந்த மூன்று படங்கள் லால் சலாம், lover, இமெயில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. மூணு நாள் படம் தான், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு போகும். திங்கக்கிழமை வந்து பெரிய அளவில் ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. இந்த lover லவ்வருக்கு ஓரளவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன், லால் சலாமுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இமெயிலாம் ஷோ கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல இந்த வார படங்கள் எதுவுமே ஆடியன்ஸை வந்து திருப்திப்படுத்தப்படலை, எந்த படமும் வெற்றி அடையலை அப்படிங்கிறத தான் சொல்லணும். நான் சொன்ன இந்த சினிமா செய்தி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வந்த படங்களை பத்தின ஒரு பார்வை செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோலேருந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.